Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி காலவேளையில் உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இந்த காலவேளையில் ஒரு சின்ன தியானத்தை நாம் வேதத்தின் அடிப்படையில் செய்ய போகிறோம். ஒரு மனிதன் இருக்கிறான். அவன் காலையில் வாக்கிங் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானம் பண்ணுகிறான். எல்லாம் ரெடியாகி காலையில் வாக்கிங் பண்ண தொடங்கிட்டான். கொஞ்சம் தூரம் நடந்திருப்பான். ஒரு வயதானவர் அவனை ஓவர்டேக் பண்ணி போகிறார். இவனுக்கு ரொம்ப வ கஷ்டமாயிடுச்சு. நான் ஒரு வாலிபன், என்ன ஒரு வயதானவர் ஓவர்டேக் பண்ணுறாரே அப்படின்னு சொல்லிட்டு அவர் எப்படியாவது நம்ம அவரை நம்ம ஓவர்டேக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து நடக்க ஆரம்பிக்கிறான். அவர் கொஞ்சம் வேகமாக நடக்கிறார். அதனால் நடக்கிறான் நடக்கிறான் நடக்கிறான். ஏன்னா அவனுக்கு ஒரு தீர்மானம், ஓடக்கூடாது, நடந்து தான் சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறான். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆகும்போது அவரை ஓவர்டேக் பண்ணிட்டான். நடந்தே ஓவர்டேக் பண்ணிட்டான். இருதயத்தில் ரொம்ப பெரிய சந்தோஷம், மகிழ்ச்சி, அப்படியே ஆர்ப்பரிக்கிறான் உள்ளத்துக்குள்ளேயே. நான் ஏதோ ஒரு சாதனையை செய்தது போல் அவனுக்கு ஒரு மகிழ்ச்சி, அவரை நான் ஓவர்டேக் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவரும் அவருடைய பாட்டுக்கு அவருடைய வீட்டுக்கு போகிறாரு. இவன் அங்கே நிற்கிறான். நின்றுட்டு யோசிக்கிறான், நம்ம ரொம்ப தூரம் வந்துட்டோமோ, நம்ம போக வேண்டிய தூரம் வேறு வழியில நம்ம போகணும், ஏன் நம்ம இவ்வளவு தூரம் வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் யோசிக்கிறான். அப்போ தான் அவனுக்கு புரிஞ்சிச்சு, நான் அவரை ஓவர்டேக் பண்ணணும்னு நினச்சி நான் போக வேண்டிய வழியை நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போதான் புரிந்து கொள்கிறான். இன்னைக்கு நிறைய நேரத்தில் நாம் கூட அப்படிதான், நம்முடைய வேலைகளை விட்டு விட்டு நம்முடைய வழிகளை விட்டுட்டு எதையோ ஒன்றை நாம் பிடித்து கொண்டு சாதித்ததை போல மகிழ்ச்சி அடைவதை போல பூரிப்படைந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவருடைய வேதம் என்ன சொல்லுது தெரியுமா? ரெண்டு பேதுருவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல, சகோதரரே, உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதியாக்கும்படி ஜாக்கிரதையாயிருங்கள். இவைகளை செய்தால் நீங்கள் இடறி போவதில்லை. உங்க வேலையை செய்தால், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அழைப்பை நீங்க நிறைவேற்றினா நீங்க இடறி போகவே மாட்டீங்க. இல்லைன்னா சில நேரத்தில் சில சாதனைகள் செய்யும்போது அல்லது ஏதோ ஒரு காரியத்தை நாம் செய்யும்போது நமக்கு மகிழ்ச்சி உண்டாகும். ஆனால் நம்முடைய வாழ்க்கைக்கு அது பிரயோஜனமாக இருக்கவே இருக்காது. இன்னொரு வேத வசனம் என்ன சொல்லு தெரியுமா? நீதிமொழிகள் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில், வழியே போகையில் தனக்கெடாத வழி வழியில் சாரி தனக்கெடாத வழக்கில் தலையிடுகிறவன் நாயை காதை பிடிக்கிறவனை போல் இருப்பான். இதை தான் அநேகர் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய வேலை என்ன?
நம்முடைய கடமை என்ன, நம்முடைய பொறுப்பு என்ன, தேவன் நமக்கு கொடுத்த காரியம் என்ன, நம்முடைய குடும்பத்தின் நிலை என்ன, நம்முடைய பிள்ளையுடைய வாழ்க்கை தரம் என்ன, நம்முடைய வழி என்ன, இதெல்லாம் அறிந்து அவரவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை, நாம் கணவராக இருந்தால் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை, பெற்றோராக இருந்தால் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமை, ஒரு தாய்க்கு தகப்பனுக்கு பிள்ளையாக இருந்தால் பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமைகள், இதெல்லாம் இருக்கு இல்லையா? அதை மாத்திரம் சரியாக செஞ்சிட்டோம்னு சொன்னால் நம்ம வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். வேதம் சொல்லுகிறது, நீங்கள் இடறி போவதில்லை. ஆமென். இந்த வார்த்தை நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று விசுவாசிக்கிறேன். உங்கள் கடமையை, உங்கள் அழைப்பை நிறைவேற்றுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த காலவேளை நீங்கள் கொடுத்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளின்படி நாங்கள் எங்கள் அழைப்பில் நிலைத்திருந்து கனி கொடுக்க ஆசீர்வதிக்கப்பட கர்த்தர் உதவி செய்வீராக. உம்முடைய பிள்ளைகளை மனதார வாழ்த்துகிறேன். கஷ்டங்கள் கண்ணீரெல்லாம் விலகி சகல நன்மைகளும் பரிபூர்ணமாய் இவர்கள் பெற்று சந்தோஷமாய் வாழ கர்த்தர் உதவி செய்வீராக. பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. God bless you.